ஆரியபெரும்பாக்கம் ஊராட்சியில் மாவட்ட ஆட்சியர் மற்றும் திட்ட இயக்குனர், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் ஆகியோர் நடைபெற்று வரும் பணிகளை ஆய்வு மேற்கொண்டனர். காஞ்சிபுரம் மாவட்டம் காஞ்சிபுரம் ஒன்றியத்துக்கு உட்பட்ட ஆரியபெரும்பாக்கம் ஊராட்சியில் மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் மற்றும் திட்ட இயக்குனர் கா. ஆர்த்தி, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், துணை வட்டார வளர்ச்சி அலுவலர்கள், ஏஇ ஓவர்சீஸ் அனைவரும் ஆரியபெரும்பாக்கம் ஊராட்சியில் நடைபெற்று வரும் பணிகளை ஆய்வு செய்தனர். இந்த நிகழ்வின் போது ஊராட்சி மன்ற தலைவர் சுமதிகுமார், துணைத் தலைவர் பாலு மற்றும் வார்டு உறுப்பினர்கள், ஊராட்சி செயலாளர் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.